அண்மை காலமாகவே தளபதி விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு பிரம்மாண்டமாக நடக்கப் போகிறது, வரலாறு காணாத மாநாடாக அமையும் என்றெல்லாம் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. ஆனால் முதல் மாநாடானது எங்கே நடைபெறும், எப்போது நடைபெறும் என்ற விவரங்கள் வெளியாகவில்லை. இந்நிலையில் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு திருச்சியில் நடைபெறப்போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதல் மாநாட்டை திருச்சியில் நடத்தும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. செப்டம்பர் அல்லது நவம்பர் மாதம் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற வாய்ப்பு உள்ளது. ஒரு மாநில மாநாடு, 4 மண்டல மாநாடு, 10 மாவட்ட பொதுக்கூட்டங்களை நடத்த vijay திட்டமிட்டுள்ளார். மக்களை சந்திக்கும் வகையில் 100 சட்டமன்ற தொகுதிகளில் நடைப்பயணம் செய்யவும் திட்டமிட்டுள்ளார். தேர்தல் ஆணையத்தில் கட்சி பெயர் பதிவேற்றம் செய்த அடுத்த நாளே கட்சி கொடியையும் அறிமுகப்படுத்த வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.